வடமேற்கு நைஜீரியாவில் ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு தாக்குதல், அதாவது அமெரிக்காவின் படைகள் வடமேற்கு நைஜீரியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத இயக்கத்தின் மீது கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இதற்கு நைஜீரியா நாடும் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறது என்று நைஜீரியா நாட்டின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் இதனை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். இந்த தாக்குதலை முன்னிலைப்படுத்தி ட்ரம்ப் அவர்கள் எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கின்றார். அந்த பதிவில் இந்த தாக்குதல் எதற்காக நடத்தப்பட்டது என்பதை மையப்படுத்தி அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயமும், அதுபோல உலகத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் எங்காவது நடைபெறுவதற்கான ஒரு களம் எடுக்கப்படும் என்றால் கண்டிப்பாக அமெரிக்கா அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது என்று தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் ஒரு உலக நாடுகளை சற்று அச்சப்பட வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். உண்மையிலே ட்ரம்ப் அவர்கள் எடுத்த அந்த அதிரடி என்ன, எதனை மையப்படுத்திய களங்கள் அங்கு எடுக்கப்பட்டது, எதற்காக அந்த படையை தாக்குவதற்கான களத்தை அமெரிக்கா படை எடுத்தது போன்றவற்றிற்கான ஒரு விளக்கங்களை பார்க்கின்ற பொழுது நமக்கு பல உண்மைகள் தெரிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இந்தியாவை பொறுத்த மட்டில் நேற்று கிறிஸ்துமஸ் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த கிறிஸ்துமஸ் தினம் கொண்டாடப்பட்ட இந்த சூழலில் வடக்கு மாநிலங்களில், அதாவது வட மாநிலங்களில் குறிப்பிட்ட ஒரு 3 மாநிலங்களில் அந்த கிறிஸ்துமஸை கொண்டாடிய மக்கள் மீது தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்பதும், கிறிஸ்துமஸ் பொருட்களை விற்ற அந்த கடைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்றும், இது இந்து நாடு, இங்கு கிறிஸ்தவர்களுக்கு என்ன வேலை என்கின்ற கேள்விகளை கேட்டு அந்த கிறிஸ்தவ பொருட்களை விற்று கொண்டிருந்தவர்களை அடித்து விரட்டி இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் இப்பொழுது இந்தியாவில் பரபரப்பாக பேசப்படுகின்றன. மதசார்பற்ற நாடு என்கின்ற அடையாளத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியா சில நேரங்களில் ஒரு சிலர் நடத்துகின்ற இந்த மதவெறி தாக்குதலால் ஒட்டுமொத்தமாக தன்னுடைய முகத்தை இழக்கக்கூடிய ஒரு களத்திற்கு அது சென்று விடுகிறது. நேற்றும் அப்படித்தான் அது நடைபெற்றிருக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதற்கு பின்னால் வேறொரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் இதற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பரவலான குற்றச்சாட்டு எடுத்து வைக்கப்படுகின்றது. ஒரு ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் அல்லது ஆட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் எல்லா மக்களுக்கும் பொதுவானவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் பதிவு. ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டில் அதுபோன்ற ஒரு நிகழ்வு இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை. அதன் காரணமாகத்தான் ஒரு சிலர் இந்த மதம் சார்ந்த விடயத்தில் மற்றவர்களை தாக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய modi அவர்கள் கிறிஸ்தவர்களுடைய விழாக்களில் அவர் ஆட்சி பீடத்தில் இருந்த காலங்களில், இருந்து கொண்டிருக்கக்கூடிய காலங்களில் கிறிஸ்தவர்கள் நடத்திய விழாக்களில் கலந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற களத்தை பார்க்கின்ற பொழுது 5 முறை அவர் கலந்து கொண்டிருக்கிறார் என்பதாகத்தான் குறிப்பிட முடிகின்றது. 2016ஆம் ஆண்டு புனிதர்களாக குரியகோசும் அன்னை யூப்ரசியாவும் அறிவிக்கப்படுகிறார்கள். அப்பொழுது டெல்லி விஞ்ஞான பவனில் அதற்கான விழா நடைபெறுகின்றது. முதன் முதலாக modi அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்கின்றார். இரண்டாவதாக 2023ஆம் ஆண்டு ஈஸ்டர் விழாவில் அவர் கலந்து கொள்கின்றார். திரு இருதய ஆலயத்தில் இந்த விழா நடைபெற்றது. டெல்லியில் இருக்கக்கூடிய திரு இருதய ஆலயத்தில் இந்த விழா நடைபெற்றது. இந்த விழாவில் modi அவர்கள் கலந்து கொண்டு அந்த கிறிஸ்தவ மக்களுக்கான பல விடயங்களை குறித்து பேசினார் என்பது செய்தி. அதுபோல 2023ஆம் ஆண்டு 100க்கு மேற்பட்ட கிறிஸ்தவ ஆயர்கள் தங்களுக்கான பதவியேற்கக்கூடிய விழாவை நடத்தினார்கள். அந்த விழாவிற்கு modi அவர்கள் சென்று அவர்களை வாழ்த்தக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார். 2024ஆம் ஆண்டு இந்திய கத்தோலிக்க ஆய்வாளர்கள், அது ஆயர்கள் சார்பில் நடத்தப்பட்ட ஒரு விழாவிலும் modi அவர்கள் கலந்து கொண்டார். தற்பொழுது 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் டெல்லியில் இருக்கக்கூடிய கத்தீட்ரல் ஆலயத்தில் அந்த கிறிஸ்துமஸ் ஆலய வழிபாட்டில் அவர் கலந்து கொண்டார். modi அவர்கள் கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு முறைமைகளில் கலந்து கொண்டது 2006 2025 வரை 5 இடங்களில் மட்டும்தான் அவர் கலந்து கொண்டிருக்கின்றார். இது பரவலாகவே பலராலும் பேசப்படுகின்ற ஒரு செய்தி. ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர்கள் அனைவரிடமே அவர் நெருக்கமான ஒரு களத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறார் என்கின்ற விடயங்கள் பேசப்படுகின்ற அதே வேளையில் அவர் பின்னால் இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள் செய்கின்ற விடயங்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு பரவலான குற்றச்சாட்டு பல மட்டங்களில் எழும்பி இருக்கின்றன. நேற்று கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலும் ஏறக்குறைய அதனை ஒத்ததாகவே இருக்கிறது என்பதுதான் எழும்பி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்த சூழலில்தான் நைஜீரியாவில், வடக்கு மேற்கு நைஜீரியாவில் ட்ரம்ப் அவர்களால் நடத்தப்பட்ட தாக்குதல், அதில் ட்ரம்ப் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய செய்திகள், இவைகள் இந்தியாவையும் ஒப்பிட்டு சொல்லப்பட்டதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. வடக்கு மேற்கு நைஜீரியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ISIS என்கின்ற அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் அப்பாவி கிறிஸ்தவர்களை தாக்கக்கூடிய ஒரு களங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் மீது தாக்குதலை நடத்துவதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த அமைப்பை அடித்து உடைக்க வேண்டும் என்கின்ற களத்தில் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க படையை அனுப்பி நைஜீரியாவின் ஒத்துழைப்புடன் அந்த இயக்கத்தின் மீது தாக்குதலை நடத்தி அவர்களுடைய இடங்களை அழித்திருக்கிறார் என்கின்ற செய்தியை அவரால் வெளியெடுத்து வைக்கப்படுகின்றது.
அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுகின்ற இடங்களில் கைகளை கட்டிக்கொண்டு அமெரிக்கா வேடிக்கை பார்க்காது என்கின்ற விடயத்தை மிக தெளிவாக ட்ரம்ப் அவர்கள் அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார். அந்த பதிவில் அவர் குறிப்பிடுகின்றது, அப்பாவி மக்கள் என்பது கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுகின்ற விடயங்களை பார்த்து கொண்டு அமெரிக்கா சும்மா இருக்காது என்கின்ற விடயத்தை தான் மிக தெளிவாக அவர் எடுத்து வைக்கின்றார். ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்கக்கூடிய அந்த சூழலில் ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வருகிறார் என்கின்ற பொழுது வலதுசாரி சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும் என்கின்ற செய்திகள் தான் பரவலாக பேசப்பட்டது. எனவே அவர் தான் சார்ந்த மதத்தை மையப்படுத்திய களத்தை எடுத்துக்கொண்டுதான் அவர் செல்வார் என்கின்ற விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டன. அதுபோல ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்ற பொழுது இரண்டு விவிலியங்களை கையில் வைத்துக்கொண்டு அதிலே தன்னுடைய அந்த பதவியேற்பிற்கான அந்த வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அவர் பதவியேற்ற களங்களும் பரபரப்பாக பேசப்பட்டன. தற்பொழுது உலகத்தில் இந்த சில தீவிரவாத அமைப்புகள் சார்பில் கிறிஸ்தவர்கள் தொடர்ச்சியாக தாக்கப்படுகின்ற ஒரு களம் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ட்ரம்ப் அவர்களுடைய அறிவிப்பு அதிர வைத்திருக்கிறது என்பதை விட பல நாடுகளை அச்சப்பட வைத்திருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. அதன் அடிப்படையில் அவர் இந்தியாவிற்கும் அது கொடுத்திருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையா என்கின்ற கேள்வியும் எழும்புகின்றன. காரணம், ட்ரம்ப் அவர்களுடைய ஆட்சியில் பாதுகாப்பு, அதாவது பிற நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுடைய நம்மளுடைய உறவுகள் எப்படி இருக்கிறது என்பதை மையப்படுத்தி பாதுகாப்பு அறிக்கை ஒன்றை அவர்கள் செனட்டில் அதை தீர்மானத்தை கொண்டு வந்து வைப்பார்கள், ஒரு அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். அப்படி சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் சீனாவை மையப்படுத்திய கருத்துகள் இருக்கின்றது, பாகிஸ்தானை மையப்படுத்திய கருத்துகள் இருக்கின்றது, இந்தியாவை மையப்படுத்திய கருத்துகள் இருக்கின்றன. இந்தியாவை மையப்படுத்திய கருத்துகளில் கூட ரஷ்யாவோடும் சீனாவோடும் ஒரு இணக்கமான நடைமுறையை IINDIA எடுத்திருக்கிறது என்கின்ற ஒரு இடித்து உரைப்பையும் அமெரிக்காவின் அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்கிறது என்பதும், மதம் சார்ந்த விடயங்களில் மிக லெகுவான ஒரு போக்கை IINDIA கடைபிடிக்கிறது என்பதை சொல்லி இருக்கக்கூடிய விடயமும் சற்று உன்னிப்பாகவே கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.